நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்களுக்கு நவம்பர் முப்பது வரை வீடு தேடி வரும் சேவை முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் அல்லது அனைத்து ஓய்வூதியதாரர்களும் அனைத்து பென்ஷனர்களும் எந்தெந்த துறையில் பணிபுரிபவர்கள், எந்தெந்த அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை வந்து வீடு தேடி வரும் சேவையை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், இதன் மூலமாக என்ன வகையான கூடுதல் நன்மைகள் கிடைக்கும், இந்த சலுகைகளை கண்டிப்பாக செய்ய வேண்டுமா, இதற்கான நிபந்தனைகள் எதுவும் உள்ளதா, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான வழிமுறைகளின் அடிப்படையில் இந்த வீடு தேடி வரும் சேவை கிடைக்கும், இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வூதியர்கள் பென்ஷனர்களுக்கு பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு வீடு தேடி வரும் சேவை என்ற அறிவிப்பின் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பதை பற்றி பார்க்கலாம். ஓய்வூதியதாரர்கள் இந்த சேவையை உடனடியாக பயன்படுத்த வேண்டும் என்றும் நேரம் தாழ்த்தாமல் தங்களது அருகில் உள்ள தபால் நிலையங்களை தொடர்பு கொள்ளலாம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு மற்றும் மத்திய அரசிலும் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்களுக்கு அஞ்சல் துறை ஒரு முக்கியமான வசதியை அறி அறிவித்துள்ளது. இனிமேல் வாழ்நாள் சான்றிதழை பெற வங்கிகள் அல்லது அரசு அலுவலகங்களுக்கு சென்று காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. தபால்காரர் நேரடியாக அவர்களின் வீடுகளுக்கு வந்து பயோமெட்ரிக் முறையில் டிஜிட்டல் லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் தொடங்கி அனைத்து ஓய்வூதியதாரர்களும் தங்கள் வாழ்நாள் சான்றிதழை கட்டாயமாக புதுப்பிக்க வேண்டியிருக்கும். இதனை நேரடியாக செல்கின்றதற்கு உடல்நலக்குறைவு, வயது முதிர்வு, தூர பயணம் போன்ற சிரமங்களை கருத்தில் கொண்டு அஞ்சல் துறை இந்த மொபைல் சேவையை தீவிரப்படுத்தியுள்ளது. இது முதியவர்களுக்கு பெரும் நிம்மதியாக அமையும். இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியின் மூலம் செயல்படுத்தப்படும் இந்த சேவையில் தபால்காரர் வீட்டிற்கு வரும்போது ஆதார் எண், கைபேசி எண், ஓய்வூதிய கணக்கு விவரம் உள்ளிட்ட தகவல்களை பதிவு செய்வார். விரல் ரேகை சரிபார்ப்பு சரிபார்ப்புடன் டிஜிட்டல் சான்றிதழ் சில நிமிடங்களில் உருவாக்கப்படும். உடனடியாக துறை சார்ந்த கணினி செயல்படு செயலகத்திற்கு தொடர்பு கொள்ளப்படும். சேவைக்கான கட்டணம் ரூபாய் எழுபது மட்டும் வசூலிக்கப்படும் என அஞ்சல் துறை உறுதியளித்துள்ளது. இது வங்கி அல்லது ஆன்லைன் சேவைகளை நன்கு அறிந்திராத முதியவர்களுக்கு மிகவும் எளிதான எளிமையாக மற்றும் பாதுகாப்பான வழிமுறைகளாக காணப்படுகிறது. தபால்காரர்கள் இதற்கான தனி பயிற்சியும் பெற்றுள்ளனர். ஓய்வூதியம் பெறும் செயல்முறையில் தாமதம் ஏற்படாமல் இருக்க ஓய்வூதியதாரர்கள் இந்த சேவையை உடனடியாக பயன்படுத்த வேண்டும் என்றும் நேரம் தாழ்த்தாமல் தங்களது அருகில் உள்ள தபால் நிலையத்தை தொடர்பு கொள்ளலாம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக உடல்நலம் தளர்ந்த முதியவர்களுக்கு இது மிக அவசியமான சேவையாக பார்க்கப்படுகிறது. மேலும் சமீபத்தில் அறிமுகமான அட்வான்ஸ் டிஜிட்டல் டெக்னாலஜி முறைகள் மூலம் ஓய்வூதியதாரர்கள் தங் தகவல் பாதுகாப்பும் உறுதி செய்யப்படுகிறது. டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழ் ஒருமுறை சமர்ப்பிக்கப்பட்டால் அது தரவுத்தளத்தில் பதிவு செய்யப்படும் என்பதால் பயனாளர்களுக்கு கிடைக்கும் சலுகைகளில் எந்த தடையும் ஏற்படாது.
தமிழக அஞ்சல் துறை இந்த வசதியை மேலும் விரிவுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், வரும் மாதங்களில் கிராமப்புறங்களில் உள்ள அனைத்து தபால் நிலையங்களிலும் இந்த சேவையை முழுமையாக செயல்படுத்தும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி, உத்தரவுகள் பற்றி, சலுகைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறேனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.